இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். மத்தேயு 6வது அதிகாரம் 32வது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன தேவை என்பதை அவர் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். ஆகையால் நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம். இன்றைக்கு தேவனை விசுவாசிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் தேவைகளுக்காக அதிகமாய் கவலைப்படுகிறதை காண முடிகிறது. நான் என்ன செய்வேன், எப்படி இந்த காரியத்தை நான் செய்து முடிப்பது, நாளை தினத்தை என் வீட்டுடைய தேவைக்கு என்ன செய்வேன், அடுத்த மாதம் நான் என்ன செய்வேன் அப்படின்னு தங்களுடைய சரீரத்திற்குரிய இந்த உலகத்திற்குரிய தேவைகளுக்காக ஆண்டவரை அறிந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அதிகமாய் கவலைப்பட்டு நாம் நிற்கிறதை அநேக இடங்களிலே பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. வசனம் சொல்லுது, உங்களுக்கு வேண்டியவைகள் இன்னதென்று பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். அந்த தகப்பன் பூமிக்குரிய தகப்பனை விட நம்ம மேல் அன்பு செலுத்துகிறவர், நம்ம மேல் கரிசனை உள்ளவர், நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அது ஏற்ற வேளையில் நமக்கு செய்கிறவர். நாம் அவருடைய பிள்ளைகள். நிச்சயமாய் நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிற அவர் ஏற்ற வேளையில் அதை செய்வார். எல்லோருக்கும் செய்கிறதை போல அல்ல, விசேஷித்த விதமாக நமக்கு செய்வார். எல்லோரும் ஆச்சரியப்படுகிற விதத்தில் செய்வார். ஆமென், ஸ்தோத்திரம். நாம் கிரகிக்க முடியாத அளவுக்கு அந்த தேவையை அவர் நிறைவேற்றுகிறவர், பரிபூரணமாய் நம்மை நடத்துகிறவர். அந்த தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் மாற்றிவிடுங்கள். நீங்கள் கவலைப்பட்டு தேவன் மேல் இருக்கிற விசுவாசத்தை ஆமென் ஸ்தோத்திரம் குறைத்து கொள்ளாதிருங்கள். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு என்ன தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அறிந்திருக்கிறவர் இன்றைக்கும் உங்கள் தேவைகளை எல்லாம், உங்களுக்கு வேண்டியவைகளை எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே கட்டளையிட அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் அவரிடத்துல விசுவாசத்தோடு போய், ஆண்டவரே ஏசப்பா, எனக்கு இன்றைக்கி என்னென்ன தேவை இருக்குது, இந்த தேவைகளெல்லாம் எனக்கு சந்திங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னால் போதும், அவர் நிச்சயம் உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போமா? சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த கர்த்தாவே, மகத்துவமுள்ள தெய்வமே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு வேண்டியவைகளை எல்லாம் அறிந்திருக்கிற பரமபிதா ஆண்டவரே அப்பா, எங்கள் கவலைகளை எல்லாம் நாங்கள் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற, எங்கள் தேவைகளை அறிந்து எங்கள் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம்ப்பா.
நாங்கள் விசுவாசத்தோடு நிற்கிறோம். எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் தருகிற ஆண்டவரே, இன்றைய நாள் உம்முடைய நாமத்தினால் எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ தேவன் தம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.